Hi viewers, welcome to KK kitchen. இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா சாமி பாத்திரங்கள்லாம் நம்ம எப்படி வந்து வாஷ் பண்ணலான்னு இப்போ எவ்வளோ அழுக்காக இருக்குதுன்னு பாருங்கள். இதுக்கு வந்து நம்ம ஒரு பொருளை வந்து யூஸ் பண்ணி நம்ம இதை வந்து வாஷ் பண்ணலாம். அது என்ன யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ வந்து பிதாம்பரி பவுடர் மற்றும் வந்து லெமன் சால்ட்டு. இது வந்து 30 ரூபாய் தான், எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். நீங்கள் கேட்டு பாருங்கள். நம்ம விம் லிக்விட் லாஸ்ட்டாக வாஷ் பண்ணுறதுக்கு, தேய்க்கிறதுக்கு ஸ்க்ரப்பு, கொஞ்சமாக தண்ணி, இவ்வளோ தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். இதை வச்சு நம்ம எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் உள்ள எல்லாத்தையும் எடுத்து நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து க்ளீன் பண்ணி வச்சிடணும். க்ளீன் பண்ணி வச்சதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம இது ரெண்டு பவுட்ரையும், அதாவது பிதாம்பரி பவுட்ரையும் லெமன் சால்ட்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து லெமன் சால்ட்டு. கிட்டத்தட்ட பார்க்கும்போது சுகர் மாதிரியே இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, குட்டி குட்டி சுகர் மாதிரியே இருக்குது லெமன் சால்ட்டு. இது ரெண்டையும் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி தண்ணியில் லைட்டாக நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். லைட்டாக தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படியே சால்ட் அப்படியே கொஞ்சம் அப்படியே நர நரன்னு கிடைக்கிது, சில்லுன்னு இருக்குது அப்படியே ஒரு மாதிரி எல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது. இந்த மிக்ஸ் பண்ணதை வந்து நம்ம இந்த பாத்திரத்தில் ஒவ்வொரு பாத்திரமாக எடுத்து நம்ம இதுக்கு மேலே இப்படி தேய்ச்சிக்கலாம். இப்படி வந்து இப்படி நம்ம தேய்க்கும் போது நமக்கு புதுசு போல் கிடைக்கும். இது நான் எல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து இது போல் எல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம எல்லாம் இது பண்ணி தேய்ச்சி வச்சிடலாம். இதில் வந்து தண்ணியில் கொஞ்சம் வந்து லெமன் சோடா கொஞ்சம் கலந்துட்டு விம் லிக்யூடு கொஞ்சமாக கலந்துக்கலாம். இதை வந்து கொஞ்சம் கலந்துட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம கொஞ்ச நேரம் வந்து அப்படியே வச்சுருக்கலாம். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது ஒரு 10 நிமிஷம் போல் ஊறட்டும். ஊறுனா நமக்கு ரொம்ப பளிச்சுன்னு கிடைக்கும். தண்ணியாக அந்த போட்ட சால்ட்டும் கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே எடுத்து நம்ம அதில் வாஷ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை நார்மல் வாட்டரில் ஸ்க்ரப்பை வச்சு நல்லா தேய்ச்சி இதை வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம அந்த salt, lemon salt, Vim liquid ஊற்றுன அந்த தண்ணியில் நம்ம நனைச்சி கொஞ்ச நேரம் அதில் ஒரு 5 மினிட்ஸ் விடுவோம். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம எப்பயும் போல் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதே மாதிரி பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம இப்போ ஸ்க்ரப்பை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு இதில் பாருங்கள் எப்படி இருக்குது, அப்படியே புதுசு போலவே இருக்கா? பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது. இது போல் நீங்களும் வீட்டில் உள்ள பூஜை சாமான்லாம் வாஷ் பண்ணலாம். நம்ம ஒன் பை ஒன்னாக இது போல் எல்லாத்தையுமே நம்ம வாஷ் பண்ணலாம். கொஞ்ச நேரம் இந்த தண்ணி வடியட்டும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம அந்த லெமன் வாட்டரில் நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணலாம் பாத்திரத்தை எல்லாத்தையும். இப்போ பாருங்கள், வாஷ் பண்ணதுக்கப்புறம் எல்லாம் எப்படி இருக்குது. இதை வந்து நம்ம அப்படியே என்ன பண்ணணும்னா, இந்த லெமன் சால்ட்டு போட்ட வாட்டரில் நம்ம வந்து இது நல்லா அப்படியே இப்படி முக்கி முக்கி எடுப்போம். அதில் முக்கி முக்கி எடுத்து தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். திருப்பி திருப்பி போட்டு நம்ம ஊற வச்சா போதும். ரொம்ப நேரம் பாத்திரத்தை தேய்க்கணும் அப்படிலாம் நமக்கு தேவையே இல்லை. இந்த தண்ணியில் ஒரு 5 மினிட்ஸ் போல் இப்படி திருப்பி திருப்பி நம்ம விடலாம். அவ்வளோதான், நார்மல் வாட்டர் தான் இது. வந்து சுடு தண்ணி அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நம்ம எவ்வளோ நாள் பட்ட அழுக்கு எடுக்கலாம். ரொம்ப நாள் பட்டதாக இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு சின்ன குட்டி கம்பி வச்சு அதை வந்து நல்லா அப்படி தேய்ச்சிங்கன்னா உள்ளெல்லாம் அழுக்கு குட்டி குட்டி இடத்துல அதை நம்ம அப்படியே இருக்கும் போகாமல். அதை வந்து நம்ம இந்த மாதிரி கம்பி வச்சு நல்லா க்ளீன் பண்ணால் க்ளீன் பண்ணிக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துருக்கணும், குட்டியாக எடுத்துட்டேன். சரி, ஒன் பை ஒன்னாக வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், இந்த சொம்பு வந்து நல்லா கிளியர் ஆயிடுச்சு. அப்படி அது போல் நம்ம ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். இதில் வாஷ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமும் நம்ம விம் லிக்விட் வச்சு ஒரு 2 டைம் வந்து நல்லா ஸ்க்ரப்பை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டா போதும். இருக்கிற கொஞ்சம் அழுக்கு எல்லாமே வந்துடும். நீங்கள் இப்போ எங்கள் அம்மாலாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் வில்லேஜில் தானே இருக்கோம். அந்த வில்லேஜில் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாருமே வந்து அதாவது செங்கல் இருக்கு இல்லைங்களா, செங்கல்ல கொஞ்சம் உடச்சிக்கிறது. அப்புறம் புளி, நம்ம குழம்புக்கு வைக்கிற அந்த புளியை வந்து கொஞ்சம் எடுத்துக்கிறது. வச்சு நல்லா தேங்காய் மட்டையோட நார் அதை எடுத்து தேய்ப்பாங்க. தேய்ப்பாங்க ரொம்ப ஃபஸ்ட்டு செங்கக்கல்லில் ஒரு டைம் தேய்ப்பாங்க, நல்லா தேய்ச்சிப்பாங்க. அப்புறம் ஒரு டைம் பாத்திரம் விளக்க சோப் போட்டு, அப்போல்லாம் அந்த பாத்திரம் விளக்குற பவுடர் தானே இருக்கும், அதை போட்டு நல்லா வாஷ் பண்ணுவாங்க. அப்புறம் திரும்ப வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அப்புறம் திரும்ப அந்த புளியை வச்சு நல்லா தேய்க்கும் போது ஓரளவுக்கு இது போல் கிடைக்கும். ஓரளவுக்கு இந்த கலரில் கிடைக்கும். அம்மா வந்து அது மாதிரி பண்ணுவாங்க. அப்புறம் புளிச்ச கீரைலாம் வேக வச்சு, நான் அது ஒரு வீடியோவும் நான் போட்டிருக்கேன். புளிச்ச கீரை வேக வச்சு அந்த தண்ணியை வந்து நம்ம எடுத்து நம்ம வாஷ் பண்ணும்போது நமக்கு வந்து இந்த மாதிரி கிடைக்கும். ரொம்ப நாள் ரொம்ப கிட்டத்தட்ட இப்போ நம்ம கடையில் வாங்கின அந்த ஃபீல் கிடைக்கும். இப்போ வில்லேஜெல்லாம் பார்த்திங்கன்னா கடையில் வாங்கின அளவுக்கு தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அப்படி அப்படியே வாஷ் பண்ணிகிட்டே இருப்போம். இருந்தாலும் அது மாதிரி புதுசு போல் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம லெமன் சால்ட்டை வாங்கிக்கலாம். எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது வந்து ஒரு 10 மினிட்ஸ் போல் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிட்டா கிளியர் ஆகிடும். அவ்வளோதான். இது போல் நீங்களே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குது, சாட்டிஸ்ஃபையாக இருக்கா, உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். நம்ம சேனலை subscribe பண்ணால் நிறையா பேர் வீடியோஸ் மட்டும் வியூஸ் மட்டும் போகுது, சப்ஸ்கிரைபர் வரல. ஸோ நீங்களும் subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.